Welcome to parvathiammachi samayal. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி என்னென்னா, ஸ்கூல் விட்டு வர்ற பிள்ளைங்களுக்கு ஈவினிங் டைம் snacks recipe தான். இது நல்லா ஹெல்த்தியானது. கேரட் வச்சு ஒரு அருமையான paal kolukattai recipe தான். இது ஹெல்த்தியாகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். வாங்க வீடியோக்குள்ளே போவோம். இந்த ஹெல்த்தியான paal kolukattai recipe எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். இதுக்கு முதல்ல 150 கிராம் கேரட் எடுத்துகிட்டு தோலை சீவிட்டு நல்லா கழுவிட்டு பொடி பொடியாக நறுக்கி ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இதில் ஒரு 1/4 டம்ளர் பால் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சாத பால் தான். சேர்த்துட்டு நல்லா வலுவலுன்னு ஃபைன் பேஸ்ட்டாக அரைச்சிக்கோங்க. இந்த அளவுக்கு அரைச்சதை ஒரு சின்ன கிண்ணத்தில் ஒரு கொஞ்சமாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு 3லேருந்து 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு எடுத்து வச்சுக்கோங்க தனியாக. அது அப்படியே ஓரமாக இருக்கட்டும். ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நெய் சேர்த்துக்கோங்க. மிக்சி ஜாரில் நம்ம அரைச்சி வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அந்த பேஸ்ட்டை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஒரு கலந்து லேசாக கலந்து கொடுத்துட்டு இதில் ஒரு கப்பு அளவு பச்சரிசி மாவு, இது வீட்டில் அரைச்ச நார்மல் பச்சரிசி மாவு தான், அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா பச்சரிசி மாவும் அந்த கேரட் கலவையும் நல்லா வேகட்டும். அந்த ஈரப்பதமெல்லாம் போய் நல்லா மாவு நல்லா சுருண்டு வந்த உடனே எடுத்து வச்சுக்கோங்க. நல்லா ஆறட்டும். ஆறினோடனே நல்லா பிசைஞ்சுக்கோங்க. நம்ம கொழக்கட்டை மாவு எப்படி பிசைவோமோ அதே மாதிரி பிசைஞ்சிக்கிட்டு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டி ஒரு தட்டில் போட்டுக்கோங்க. இந்த அளவுக்கு சின்ன சின்ன உருண்டைகளாக உருட்டிக்கோங்க. தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு கடாயை காய வச்சுட்டு ஒரு 400 ml பால் சேர்த்துக்கோங்க. இது காய்ச்சாத பால் தான். நல்லா பால் நல்லா கொதி வரட்டும். கூடுமான வரைக்கும் நீங்கள் தண்ணி சேர்க்காத பாலாகவே எடுத்துக்கோங்க. அப்போ நல்லா க்ரீமியாக டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். நல்லா பொங்கி வந்த உடனே நம்ம 4 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தனியாக எடுத்து வச்சுருக்கோம் பார்த்தீங்களா, அதை சேர்த்துக்கோங்க. சேர்த்து விட்டுட்டு நல்லா கலந்து கொடுங்க. கலந்து கொடுத்துட்டு அந்த கேரட்னுடைய பச்சை வாசனை நல்லா போகட்டும். நல்லா ஒரு 2 நிமிஷம் நல்லா கொதிக்கட்டும்.
நல்லா கொதிக்கும் பொழுது இந்த உருண்டைகளை சேர்த்துருங்க. கொதிக்காமல் சேர்த்திங்கன்னா சீக்கிரம் கரைஞ்சி போயிடும். நல்லா கொதிக்கட்டும். கொதித்த உடனே நல்லா அந்த உருண்டைகளை சேர்த்துட்டு உடனே கரண்டி போட்டுடாதீங்க, கரைஞ்சிரும். நல்லா கொதித்து மாவு நல்லா அந்த வெந்த உடனே கொழுக்கட்டைகள் அதுவாகவே மேலே மிதந்து வந்துடும். அந்த பக்குவம் வர்ற வரைக்கும் கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணுங்கள். ஒரு 2லேருந்து 5 நிமிஷம் வெயிட் பண்ணிங்கன்னா போதும், அது நல்லா மிதந்து கொடுத்துடும். பார்த்திங்களா, நல்லா மிதந்து கொடுத்துருச்சு. பாலும் கொஞ்சம் நல்லா குறுகிருச்சு. இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே ஒரு அரை ஸ்பூன், கால்லேருந்து அரை ஸ்பூன் அளவுக்கு ஏலக்காய் தூள் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நம்ம எந்த அளவுகளில் நம்ம அரிசி மாவு அளந்தோமோ 3/4 கப்பு ஜீனி சேர்த்துக்கோங்க. இது கரெக்டான அளவாக இருக்கும். உங்களுக்கு கூடுதலாக நீங்கள் ஜீனி இனிப்பு வேணும் அப்படின்னா நினச்சிங்கன்னா இன்னும் ஒரு 1/4 கப்பு சேர்த்துக்கோங்க. ஒரு கப்பாக சேர்த்துக்கோங்க. நல்லா கலந்து கொடுத்துருங்க. ஜீனி நல்லா கரையட்டும். ஜீனி நல்லா கரைஞ்ச உடனே கொஞ்சம் பாதாம் முந்திரியை நான் நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். பொடி பொடி துண்டுகளாக நறுக்கி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கோங்க. இதுக்கு கொஞ்சம் கூட நெய்யோ எண்ணெயோ எதுவுமே தேவைப்படாது. ஹெல்த்தியானது, டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அருமையான paal kolukattai தயாராகிடுச்சு. கேரட் paal kolukattai குழந்தைங்களுக்கு ஈவினிங் டைம் snacks ஆகவும் செஞ்சு கொடுக்கலாம். ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இந்த சம்மருக்கு நீங்கள் ஃப்ரிட்ஜில் வச்சு கூட நம்ம குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். ரொம்ப அருமையாக இருக்கும். கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள். Thank you.